அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போடுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி,
சித்ரத்துல் முன்தஹா மரத்தின் வேர் பகுதியில் எத்தனை ஆறுகள் இருந்தன? ஏ 2, பி 4, சி 5, டி 3.
இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. shortnews வழங்கும் the winner season 3 நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் கொச்சிக்கடையை சேர்ந்த அம்ரா ரியாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வின்னர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷம் இருக்கேன்.
சரி, நிகழ்ச்சி ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா?
ஓ,
நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்களை மாதிரி நிறைய பேருக்கு மார்க்க கல்வியை பயனுள்ளதாக தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது.
சரி, அம்ரா ரியாஸ் எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம். சிறிட இலக்கியம். Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் போட்டியிடுவதற்காக கொச்சிக்கடையை சேர்ந்த அம்ரா ரியாஸ் நம்முடன் இணைந்திருக்கின்றார். நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம்.
எனது பெயர் அம்ரா ரியாஸ். நான் நீர்கொழும்பு பலாத்துறையிலுள்ள அல்ஃபலாஹ் கல்லூரியில் கல்வி கற்கின்றேன்.
நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். 15 கேள்விகள் கேட்கப்படும். 15 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் 50,000 ரூபாயும், 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5,000 ரூபாயும், 10 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 15,000 ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த 15 கேள்விகளுக்கும் உங்களுக்கு 2 லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கால் ஃப்ரெண்ட் மற்றும் 50-50 ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர்களுக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் பதில் தெரியாவிட்டால் கம்ப்யூட்டர் இடத்தில் 50-50 ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். 2 தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு 2 பதில்களை தந்து கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். இதுதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க? சரி, உங்களுக்கான முதல் கேள்வி 1000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். சேர்த்தோ சுருக்கியோ தொழ முடியாத தொழுகை எது? ஏ லுஹர், பி ஃபஜிர், சி அசர், டி மக்ரிப்.
பி ஃபஜ்ர்.
பி ஃபஜிர் லாக் செய்யலாமா? Come lock the answer B ஃபஜிர். சேர்த்தோ சுருக்கியோ கசர் ஜம்மு செய்யாத தொழுகை ஃபஜிர்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. கசர் ஜம்முன்னு சொன்னால் என்னது?
படிச்சில்ல.
படிச்சில்லையா? அப்போ எப்படி ஃபஜிர்னு சொல்கிறீங்க?
இதுக்கு முதல் பேப்பர் ஒன்றில் பார்த்தேன் நான் அதை.
சேர்த்தும் சுருக்கியும் தொழ இயலாத தொழுகை வந்து ஃபஜிர் தான் லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க.
கசிர் ஜம் என்பது சேர்த்து சுருக்கி தொழுகிறது என்றது இஸ்லாம் தரக்கூடிய ஒரு சலுகை. லுவருக்கான ஒரு நேரம் இருக்குது, சுபவுக்கான ஒரு நேரம் இருக்குது, அசருக்கான நேரம் இருக்குது, மக்ரிப்கான நேரம் இருக்குது, இஷாக்கான நேரம் இருக்குது. தொழுகை என்பது வந்து நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ லுவருடைய நேரத்தில் நாங்கள் லுவரை தொழ வேண்டும், அசருடைய நேரத்தில் அசரை தொழ வேண்டும். அது அதற்கான நேரத்தில் தொழுகிறது தான் தொழுகை. அது அப்படி தான் கடமை என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகின்றது. ஆனால் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சலுகை என்னன்னு சொன்னால், நாங்கள் பிரயாணிகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் எங்கேயாவது நாங்கள் பயணம் செய்கின்றோம். இந்த பிரயாணிகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அந்த வேலைகள் இருக்கும், தொழுகிறதுக்கு டைம் கிடைக்காது, இப்படி சில இதுகள் இருக்கும். தொழுகை என்பது ஒரு 5-10 நிமிஷத்தில் முடிகிறது தான். நமக்கு அதுக்கு டைம் ஒதுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கின்றான்னு சொன்னால், நம்ம மீது கருணை காட்டி இரண்டு தொழுகைகளை ஒன்றாக சேர்த்து தொழுகிறதுக்கு அதுக்கு ஜம்முன்னு சொல்லுவார்கள். லுவரையும் அசரையும் இரண்டு தொழுகைகளையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், சேர்த்து ஒரே நேரத்தில் தொழலாம். லுவர்லேருந்து அசர் மட்டும் நேரம் இருக்குதே, அசர் முடிகிற நேரம் மகரிப் வரைக்கும் லுவர் அசருடைய நேரம் இருக்குது. அப்போ லுவர் ஆரம்பத்துலேருந்து அசர் முடிவு வரைக்கும் இந்த ஒரு அந்த நேரம் முழுக்க எங்களுக்கு என்ன செய்யலாம், லுவரையும் அசரையும் சேர்த்து தொழுகிறதுக்கு அனுமதி தந்திருக்கிறாங்க. அதே போல் மகரிப்லேருந்து இஷாவுடைய நேரம் முடிவு வரைக்கும் மகரிப் இஷாயும் சேர்த்து தொலையலும். நீங்கள் மகரிபுடைய நேரத்திலே மகரிப் தொழ வேண்டிய அவசியம் இல்லை பிரயாணியாக இருந்தால். அப்படி ஒரு சலுகை தந்திருக்குது. அதுக்கு ஜம்முன்னு சொல்லுவார்கள். அதே போல் கசிர்னு சொல்கிறது என்னது, சுருக்கிறது. இப்போ 4 ரக்கா தொழுகிறத 2 ரக்காத்தா தொழுந்தா போதும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்போ லுவருடைய இது வந்து 2 ரக்காத்தாக, அசரை 2 ரக்காத்தாக சேர்த்து ரெண்டையும் சேர்த்து 4ஆக தொழுந்தால் போதும். அப்போ 2 ரக்கா தொழுந்து விட்டு சலாம் கொடுத்து விட்டு மறுபடியும் அசரை தொழ வேண்டும். அதே போல் மகரிப் வந்து 3 ரக்காத், மகரிப்பில் வந்து கசிர் இல்லை, சுருக்க இயலாது. 3 ரக்கா தொழுந்துட்டு இஷா 2 ரக்கா தொழலாம். நாங்கள் கசிர் ஜம்முன்னு சொல்லி சொல்லுவோம். இதற்கு வந்து பிரயாணிகளுக்கு சலுகை தந்திருக்குது. பிரயாணம்னு சொன்னால் யார்?
பயணிக்கிறவங்க.
பயணிகள். எவ்வளோ தூரம் பயணித்தா எங்களுக்கு இந்த சலுகை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்?
ஈக்கிய ஊர்லேருந்து வெளியே போனால்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். 3 பர்சக்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு 3 மைலோ 3 பர்சக்கோன்னு சொல்றாரு. அவருக்கு அது நினைவு இல்லாமல் இருக்குது. 3 மைலோ பர்சக்கோன்றாரு. 3 பர்சக் என்பது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மைல். சாரி, இப்போ எங்களுடைய கணக்குப்படி 25 கிலோமீட்டர். நம்ம ஊர்ல இருந்து 25 கிலோமீட்டருக்கு பிரயாணம் செய்கின்றோம்னு சொன்னால் நமக்கு இந்த சலுகை என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். இது சலுகை தான், கட்டாயம் இல்லை. நான் 25 கிலோமீட்டர் தாண்டினா கசர் ஜம்மு தான் செய்யணுன்றது இல்லை. நமக்கு டைம் இருக்குது அப்படின்னா எங்கள் 4 ரகா தொழலாம். ஆனால் அல்லாஹ் தந்த சலுகை தான் வந்து இது, நமக்கு அதை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஃபஜிருக்கு மட்டும் கசர் ஜம்மு இல்லை. ஃபஜிரை வந்து உரிய நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும், தொழ வேண்டும். அதில் கசரும் இல்லை. 2 ரக்காத்தை சுருக்கி நான் 1 ரக்கா தொழு 2 தொழ இயலாது. அதே போல் லுவர் நேரத்தில் நான் ஃபஜ்ரை தொழ போகிறேன்னு சொல்லி தொழ இயலாது. முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, 1000 ரூபாய் பண பரிசு வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி 2000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். ஹிஜ்ரி எத்தனையாம் ஆண்டு அரஃபா பேருரை நடைபெற்றது? ஏ ஹிஜ்ரி 8, பி ஹிஜ்ரி 10, சி ஹிஜ்ரி 12, டி ஹிஜ்ரி 7.
அவர் தேவைப்பட்டால் லைஃப் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கால் ஃப்ரெண்ட் மட்டும் 50-50 இருக்குது.
50-50.
50-50 யூஸ் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் அம்ரா 50-50 ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான 2 தவறான பதில்களை அகற்றவும்.
ஹிஜ்ரி 10.
ஹிஜ்ரி 10 லொக் செய்யலாமா? கன்ஃபார்மாக இருந்தால் லொக் செய்யலாம். Computer lock the answer B ஹிஜ்ரி 10. அரஃபா பேருரை படிச்சிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டதில்லை. ரசூல்லா ஒரு முறை ஹஜ் செய்கின்றார்கள். அந்த கடைசி ஹஜ்ஜின் போது ரசூல்லா வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் வருகின்றார்கள், சஹாபாக்கள் வருகின்றார்கள். வர்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், அந்த நேரத்தில் அரஃபா மைதானத்திலிருந்து ரசூல்லா ஒரு உரை நிகழ்த்துகின்றார்கள். அதுதான் அரஃபா பேருரைன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த உரை வந்து ரசூலுடைய வாழ்க்கையில் 23 ஆண்டு காலம் நபியாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அந்த 23 ஆண்டு காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அரஃபா பேருரை என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பேருரை. என்றால் அதற்கு பிறகு ரசூல்லா என்ன செய்கிறாங்க?
வஃபாத்தா.
வஃபாத் ஆகுறாங்க, மவுத் ஆகுறாங்க. அவங்களுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரணத்துக்கு பிறகு மக்கள் வழி தவறக்கூடாது. அப்போ இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு ரசூல்லா என்ன செய்கின்றார்கள் சொன்னால், இந்த 23 ஆண்டு காலம் எதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொன்னார்களோ, எதையெல்லாம் பிரச்சாரம் செய்தார்களோ, மனுஷன் எதில் வழி தவறி போவான், எதை எதில் கவனம் குறைவாக வழி தவறி போவான்னு சொல்கிறதை பார்த்து பார்த்து ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு முக்கியமான ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அதுதான் அரஃபா பேருரை. இந்த அரஃபா பேருரை வந்து ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நடைபெற்றது என்று சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஹிஜ்ரி 10 தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசி ஹஜ்ஜி நடக்குது. அதில் போது தான் ரசூல்லா இந்த அரஃபா பேருரை நிகழ்த்துகின்றார்கள். அந்த அரஃபா பேருரை டைம் இருந்தால் எடுத்து வாசிங்க. புத்தகங்கள்லாம் வந்திருக்குது. ரசூலோட சின்ன ஒரு இதுதான். ஆனால் அதில் மிக முக்கியமான விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவையான பல விடயங்கள் ரசூல்லா சொல்லியிருக்கக்கூடியதை நமக்கு பார்க்க முடிகின்றது. 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 2000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி 3000 ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி என்ன ஆக வேண்டும் என்ற அம்பிஷன் உங்களுக்கு இருக்குது?
டாக்டர்.
டாக்டர் ஆக வேண்டும். ஏன் டாக்டர் ஆக வேண்டும்?
சமூகத்துக்கு சேவை செய்ய.
சமூகத்தை சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசை. அப்போ சயின்ஸில் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதா? எவ்வளோ எடுப்பீங்க?
65 70 மேல்.
65 70க்கு மேலே எடுப்பீங்க. இன்ஷால்லா டாக்டர் ஆக வேண்டும் என்ற உங்களுக்கு கனவு இருக்கின்றது. அதை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும். இந்த சமூகத்தில் பெண் வைத்தியர் ஒருவர் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி 3000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். முதல் முதலில் Quran அருளப்பட்ட நாள் எது? முதல் முதலில் Quran அருளப்பட்ட நாள் எது? ஏ வெள்ளிக்கிழமை, பி சனிக்கிழமை, சி வியாழக்கிழமை, டி திங்கட்கிழமை.
டி திங்கட்கிழமை.
டி திங்கட்கிழமை. லொக் செய்யலாமா? கன்ஃபார்மா? Computer lock the answer D திங்கட்கிழமை.
quran முதல் முதல்ல அருளப்பட்டுச்சு திங்கக்கிழமை. ஷூராக சொல்கிறீங்களா?
நான் வரும்போது கேள்வி என்று பார்த்த மாதிரி ஞாபகம்.
சரி, முதல் முதல்ல quran அருளப்பட்டுச்சுன்னு சொன்னால் எப்போ அது? எந்த மாதத்தில்?
ரமலான் மாதம்.
ரமலான் மாதத்தில். ரமலான் மாதத்தில் எந்த நாள்?
லைலத்துல் கத்ர்.
என்ன அருளப்பட்ட முதல் வசனம்?
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ.
அப்போ அந்த வசனங்கள் அருளப்பட்டது திங்கட்கிழமை அன்று என்று சொல்லி லொக் செஞ்சிருக்கீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். திங்கட்கிழமை அன்று தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முதல் முதலாவதாகவே quran அருளப்பட்டுச்சு. அது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் ஹலக்கல் இன்சான மின் ஹலக்னு சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முதலாவதாக அருளப்பட்டது திங்கட்கிழமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சொல்கின்றார்கள். ரசூலோட சஹாபாக்கள் வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறத பற்றி சொல்லுங்க போல ரசூலா சொல்கின்றார்கள், திங்கட்கிழமை தான் நான் பிறந்தேன், ரசூலா பிறந்ததும் திங்கட்கிழமை தான் ரசூலா சொல்கின்றார்கள். அதே போல் quran முதல் முதலாவதாக அருளப்பட்டதும் திங்கட்கிழமை அன்று தான் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சரி, 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 3000 ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. இன்னும் 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கையில் கிடைக்கும். இன்னும் ஒரு லைஃப் ஆப்ஷன் உங்களோட கையில் இருக்குது. நான்காவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். சஜிதாவின் போது எந்த மிருகம் பரப்பி வைப்பதைப் போல உங்களுடைய கைகளையும் நீங்கள் பரப்பி வைக்க வேண்டாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏ ஒட்டகம், பி நாய், சி கழுதை, டி குதிரை.
பி நாய்.
பி நாய். லொக் செய்யலாமா? லொக் செய்யலாம். கம்ப்யூட்டர் the answer B நாய். சஜிதாவும் போது நாய் பரப்பி வைக்கிறத போல உங்களோட கைகளை பரப்பி வைக்கணும்னு சொல்லி ரசூலா சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கீங்க. சந்தேகத்தில் சொன்னீங்களா இல்லாட்டி கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா?
சந்தேகத்தில்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சிறிட வேலைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி. சித்ரத்துல் முன்தஹா மரத்தின் வேர் பகுதியில் எத்தனை ஆறுகள் இருந்தன? ஏ 2, பி 4, சி 5, டி 3.
இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் கொச்சிக்கடையை சேர்ந்த அம்ரா 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி 3000 ரூபாய் பணப்பரிசை வென்று நான்காவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்வியில் பி ஆன்சரை லுக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சஜிதாவின் போது நீங்கள் நாய்கள் விரிப்பதை போல், நாய்கள் கைகளை விரிப்பது போல உங்களுடைய கைகளை என்ன செய்யாதீங்க, விரிக்காதீங்க, பரப்பி வைக்காதீர்கள்னு சொல்லி ரசூலா சொல்கின்றார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாய் படுக்கும்போது எப்படி படுக்கும்?
அதோட கை இந்த ஃபுல்லாக இதெல்லாம் கீழே வச்சு கொண்டு படுக்கும். ரசூலா சொல்லுகின்றார்கள், சஜிதா செய்யும் போது நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த பகுதியை வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. இதுதான் ரசூலோட கட்டளை. சஜிதாவின் போது உள்ளங்கை வைக்கணும், நெத்தி மூக்கும் ஒன்று, முட்டுக்கால், அதே போல் பாதரி இதில் விரல், இதை ரசூலா சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த பகுதி வந்து கீழே படக்கூடாது, இதை ரசூலா தடுக்கிறாங்க. நாய்கள் கைகளை விரித்து இருக்கிற மாதிரி நீங்கள் சஜிதாவில் என்ன செய்யக்கூடாது, கைகளை விரித்து இருக்காதீங்க, இப்படி ஒட்டி இருக்காதீங்க, கீழே இதை கீழே வைக்க விரித்து இருக்காதீங்கன்றதை ரசூலா தடுக்கின்றார்கள். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும், தொழுகையின் போது யாரை பார்த்து தொழணும்?
அல்லாஹ் நபி அவங்களோட வழியை பின்பற்றி
நபி அவங்க வழிமுறையை தான் பின்பற்றி தொழ வேண்டும். ரசூலா எப்படி தொழுந்தார்கள்ன்றதை பார்த்து பார்த்து நம்முடைய தொழுகையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த தொழுகை தொழுகையாக இருக்கும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொழுகையாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சல்லு கமார் ஆயத்துன்னு உசல், என்னை எவ்வாறு நீங்கள் தொலை காணீங்களோ அப்படியே நீங்கள் தொழுங்க. ரசூலா எப்படி தொழுந்தாங்களோ அதே போல தான் நாங்கள் தொழ வேண்டும். அப்போ ரசூலா சொல்கின்றார்கள், சஜிதாவின் போது என்ன செய்யாதீங்க, கையை கீழே வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய சஜிதாவின் போது அதை நாங்கள் முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தொழுகிற நேரத்தில் இந்த பகுதி கீழே வைக்கக்கூடாது, உள்ளங்கை தான் கீழே வைக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கலாம், சில தொழுகை புத்தகங்கள் சட்டங்கள்னு சொல்லி இருக்கக்கூடிய புத்தகங்களில் வந்து பெண்களுக்குன்னு சொல்லி தொழுகையை வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஆண்களுக்கான தொழுகை முறை, பெண்களுக்கான தொழுகை முறைன்னு இருக்குது. அப்படி இருக்குதானே? இருக்குதா? இஸ்லாத்தில் இருக்குதா?
இல்லை.
இஸ்லாத்தில் இல்லை. ரசூல்லா வந்து எல்லாத்துக்கும் ஒரு தொழுகை முறையை தான் காட்டி தந்தாங்க. ஆம்பளை இப்படி தொழுங்க, பெண்கள் இப்படி தொழுங்கன்னு ரசூலா காட்டி தரவில்லை. ரசூலா பொதுவாக சொல்கின்றார்கள், என்னை எவ்வாறு நீங்கள் தொழ காண்றீங்களோ அப்படி நீங்கள் தொழுங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படி ரசூலா கற்றுத்தர்றாங்க, எப்படி ரக்காத் செய்ய, இந்த ருக்கு செய்ய வேண்டும், எப்படி தக்பீர் கட்ட வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுத்தருகின்றார்கள். அந்த அடிப்படையில் சஜிதா செய்யும் போது இப்படி வைக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கலாம், பெண்களுக்கான தொழுகை சட்டங்களில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கையை கீழே வைக்கணும் பெண்கள் அப்படின்ற ஒரு இதை இதாக்குறாங்க.
கையை வச்சு
ரசூலா இது காட்டுத்தரம் இல்லை, காட்டுத்தரம் இல்லைன்றதை விட ரசூலா தடுத்த ஒரு விஷயம்தான் கையை கீழே வைக்கிறது. அப்போ இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பெண்களுக்கான சட்டம்ன்ற பேரில் பெண்களுக்கு ரசூல்லா சொல்லாத ரசூல்லா தடுத்ததை வந்து திணிச்சு அந்த தொழுகையை நாசமாக்கக்கூடிய ஒரு இதை பார்க்கிறோம். அதனால் நாங்கள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நமக்கு வழிகாட்டி ரசூல்லா அல்லாஹ் அனுப்பினதை வந்து இதுவால் வழிகாட்டுறதுக்கு தான் நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கையை தொழுகை நோன்பு எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை காட்டுவதற்கு தான் ரசூல்லா வந்தார்கள். அதை அழகான முறையில் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஹதீஸ்கள் இருக்கின்றது. அந்த ஹதீஸ் கிரந்தங்களில் திறந்து பார்த்து ரசூல்லா எப்படி தொழுந்தாங்கன்றதை பார்த்து தான் நாங்கள் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாளை மறுமையில் அல்லாட்ட போயிட்டு நின்று அல்லாஹ் சொல்வான், நீ தொழுந்தது தொழுவே இல்லை, என்னுடைய தூதர் காட்டியபடி அவன் தொழுகை இல்லைன்றதை எல்லாம் நம்முடைய மூஞ்சிலே அந்த தொழுகையை வீசிடுவான். ரசூல்லா தடுத்து இருக்கிறாங்க கையை கீழே வைக்கிறத. இதை நாங்கள் என்ன செய்யணும், தொழுகையில கவனமாக கடைபிடிக்க வேண்டும். சரி, 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 4000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ஐந்தாவது கேள்வி ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி, 5000 ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். மக்காமு இப்ராஹிம் கஅபாவின் எந்த திசையில் உள்ளது? ஏ மேற்கு, பி தெற்கு, சி கிழக்கு, டி வடக்கு.
கோல்.
கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் எடுக்கிறீங்களா? யார் கால் சேவ் பண்ண போகிறீங்க?
டீச்சர்.
கம்ப்யூட்டர் அம்ரா கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய டீச்சருக்கு கால் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ.
வின்னர் நிகழ்ச்சியிலிருந்து பேசுகிறோம்.
ஆ, சொல்லுங்க.
உங்களோட ஸ்டூடெண்ட் அம்ரா போட்டிக்கு வந்துக்கிறாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் எதிர்பார்க்குறாங்க, ஹெல்ப் பண்ணலாமா?
ஆ, சரி, சொல்லுங்க.
மகாம் இப்ராஹிம் காபாவின் எந்த திசையில் உள்ளது? ஏ மேற்கு, பி தெற்கு.
மக்காம் இப்ராஹிம் கஅபாவில் எந்த திசையில் உள்ளது?
என் ஓ.
அப்படியா?
ஓ, ஏ மேற்கு, பி தெற்கு, சி கிழக்கு, டி வடக்கு.
நம்பா.
ஆ.
சொன்னது தெரியலையே.
செல்லவாப்பா. சி கிழக்கு.
சி கிழக்கு லொக் செய்யலாம். கம்ப்யூட்டர் the answer C கிழக்கு. ஷூரா?
டீச்சர்ஸ் என்ன?
டீச்சர் சொன்ன சொல்லி சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில் சி கிழக்கு. ஐந்தாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி 5000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய கையில் கிடைச்சிருக்குது. கிழக்கு திசை தான் மக்காமு இப்ராஹிம் அமைந்திருக்குது. அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், வத்தகை மக்காமி இப்ராஹிம் முசல்லா, மக்காம் இப்ராஹிமிலும் தொழுமிடத்தை அமைத்துக்கோங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பலரும் சொல்கிறாங்க வந்து மக்காம் இப்ராஹிம் வந்து கல்லு தான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் Quran ல ஹதீஸில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்ற நேரத்தில் நீ மக்காம் இப்ராஹிம் முசல்லா, மக்காம் இப்ராஹிம்லேயே உங்களோட தொழுமிடத்தில் அமைச்சுக்கோங்கன்றான். கல்லு தான் மக்காம் இப்ராஹிம்னு சொன்னால் கல்லுக்கு மேலே தொழணும். நாங்கள் அல்லாவுடைய கட்டளை மக்காம் இப்ராஹிமில் நீங்கள் தொழுகையை அமைச்சுக்கோங்கண்டு. ஆனால் யாருமே அதில் தொழுகிறது இல்லை. அந்த கல்லை தொலைய மேலே நீங்கள் நினச்சா கூட அந்த கல்லுக்கு மேலே ஏறி தொலையலாம். Quran வசனத்தில் பார்க்குற நேரத்தில் கல் இல்லை, அது ஒரு பரப்பளவு ஒரு பகுதியை தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த பகுதியிலே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதை தொழுகை அமைச்சுக்கோங்க. ஏன்னா காபத்துல்லா உங்களுக்கு தெரியும், காபத்துல்லா நாலு பக்கத்தில் எங்களுக்கு காபத்துல்லாவில் தொழலாம். காபத்துல்லாவில் நீங்கள் இப்படி இருந்தாலும் கிப்லா தான், இப்படி இருந்தாலும் கிப்லா தான், இப்படி முன்னோக்கினாலும் கிப்லா தான், இப்படி முன்னோக்கினாலும் கிப்லா தான். ஆனால் அந்த கிப்லா நாலு திசையிலையும் அல்லாஹ் சொல்கிறான் வந்து இப்ராஹிம் மக்காம் இப்ராஹிம்ன்ற திசையிலையும் நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகை அமைச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மூணு ரகன் செய்ய போகணும்னு சொன்னால் ஏழு ஒரு தொழுகை சரி மக்காம் இப்ராஹிம் திசையில் கிழக்கு திசையால் தொழுங்கன்றதை தான் அல்லாஹ் அதில் சொல்கிறான். ஹதீஸ்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுடைய காலத்தில் அந்த கல் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் காபத்துல்லாவோட ஒட்டி இருக்கும், காபத்துல்லால ஒட்டி வச்சிருப்பாங்க. அப்போ ரசூல்லா வந்து தொழுகை எப்படி அமைச்சுக்குவாங்கன்னு சொன்னால் கல்லுக்கு பின்னுக்கு இருந்து தான் தொழுவாங்க. கல்லில் ஏறி தொழுந்ததா ஹதீஸில் எங்கேயுமே இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் வந்து மக்காம் இப்ராஹிம்ல உங்களை தொழுகை அமைச்சுக்கோங்கன்னு சொல்லி கல்லுக்கு மேலே ரசூல்லா ஏறி தொழல, ரசூல்லா கல்லுக்கு பின்னுக்கு இருந்து தொழுதாங்கன்றதான் பார்க்க முடிகின்றது. உமர் அலி அவங்களோட காலத்தில் உமர் அலி என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த கல்லை எடுத்து கொஞ்சம் தூரமாக்கி வைக்கிறாரு. அதை தான் இப்போ என்ன செய்கிறாங்க, இதை வச்சு இப்ராஹிம் நபி ஏறின கல் வைக்கிறாங்க. மக்காம் இப்ராஹிம் என்பது அந்த கல் இல்லை, ஒரு திசை, கிழக்கு திசை. அப்போ நாங்கள் ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ சென்றால் நாலு பகுதியில் நம்முடைய ஒரு தொழுகை ரெண்டு தொழுகை சரி, இந்த கிழக்கு திசையிலிருந்து நாங்கள் தொழுந்து கொள்ள வேண்டும். அதை தான் அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். மக்காம் இப்ராஹிமில் உங்களுடைய தொழுகைகளை அமைத்துக்கோங்கன்றதை அல்லாஹ் சொல்லி காட்டுற மூலமாக அல்லாஹ் சும்மா சொல்ல மாட்டான். கல்லில் தொலையில்லாததை அல்லாஹ் சொல்ல மாட்டான். மிம் மக்காம் இப்ராஹிம் முசல்லான்னு சொல்ல மாட்டான். ஏலாத ஒன்றை சொல்ல மாட்டான். இப்போ கல்லு தான் மக்காம் இப்ராஹிம்னு சொன்னால் யாருக்குமே அது இயலாமல் இருக்குது. யாருமே அந்த Quran வசனத்தை பின்பற்ற முடியாமல் இருக்கும். அப்போ அல்லாஹ் அப்படி முடியாதது ஒன்று சொல்ல மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால் அந்த திசையை தான் இதாகுது. அந்த கல்லை வச்சிருந்தாங்க வந்து திசையை காட்டுறதுக்கு, இது மக்காம் இப்ராஹிமான திசைன்றதை காட்டுவதற்கு தான் ரசூலோட காலத்தில் அந்த கல்லை பாவிச்சாங்களே தவிர இதில் தான் நாங்கள் தொழ வேண்டும், இதுதான் மக்காம் இப்ராஹிம்ன்றதை இஸ்லாம் வந்து நம்ம Quran ல ஹதீஸில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது மக்கள் புறவாய் வர்றவங்க ஒவ்வொரு கருத்தாக வந்து மக்காம் இப்ராஹிம் மக்காம் இப்ராஹிம்னு சொல்லி இப்போ இந்த கல் மக்காம் இப்ராஹிமாக பிற்காலத்தில் மாற்றப்பட்டிருக்கின்றது. சரி, ஆறாவது கேள்வி 7000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ரகசியமாக பிரச்சாரம் செய்ய தெரிவு செய்யப்பட்ட வீடு யாருடையது? ஏ அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள், பி உமர் ரதியல்லாஹு அவர்கள், சி அர்க்கம் ரதியல்லாஹு அவர்கள், டி சுமையா ரதியல்லாஹு.
சி.
சி அர்க்கம் ரதி. கன்ஃபார்மா? லோக் செய்யலாமா? எப்படி லோக் செய்யலாம்? Come lock the answer C Arqam ரதியல்லாஹு அவர்கள். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ரகசியமாக பிரச்சாரம் செஞ்சது அர்க்கம் ரதியல்லாஹு வீட்டிலேருந்து லோக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். அர்க்கம் ரதியல்லாஹுடைய வீட்டில் இருந்து தான் அந்த பிரச்சாரம் நடந்தது என்பதை நமக்கு வரலாறுல பார்க்க முடிகின்றது. சரி, ஆறாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஏழாவது கேள்வி 9000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நரகத்தில் அடித்தட்டில் யாரை அல்லாஹ் போடுவதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்? நரகத்தில் அடித்தட்டில் யாரை அல்லாஹ் போடுவதாக கூறுகின்றான்? ஏ வட்டி வாங்கியவர்களை, பி நயவஞ்சகர்களை, சி நோன்பு நோட்டவர்களை, டி தொழாதவங்களை.
தொள்ளாயிரம்.
டி தொழாதவங்களை. கன்ஃபார்ம். லொக் செய்யலாம். லொக் செய்யலாமா? Computer lock the answer D தொழாதவர்கள். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த அடித்தட்டிலே தொழாதவங்களை தான் அல்லாஹ் போடுவான்ட்டு அல்லாஹ் சொல்கிறான்னு லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். அல்லாஹ் வந்து நயவஞ்சகர்களை போடுவதாக தான் சொல்லி காட்டுகின்றான். இன்னல் முனாஃபிகன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நரகத்திலே வந்து கீழே வந்து அடித்தட்டிலே வந்து நயவஞ்சகர்கள் இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நயவஞ்சகர்கள்னு சொன்னால் ரெட்டை வேடம் போடக்கூடியவங்க. ரசூலோட காலத்தில் ரெண்டு பக்கத்தில் ஒரு கூட்டம் இருந்தாங்க. ஒரு கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்கள் இருந்தோம், இன்னொரு கூட்டம் முஷ்ரிக்கள் இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இன்னொரு கூட்டம் இருந்தாங்க. இவங்க தான் முனாஃபிக்கள். இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முஸ்லீம்களை பார்க்குற நேரத்தில், முஸ்லீமோட இருக்கிற நேரத்தில் சொல்லுவாங்க, நான் முஸ்லீம் தான், நாங்களும் வந்து உங்களையே சேர்ந்தவங்க தான் இப்படின்னு சொல்லிக்கொண்டு இருப்பாங்க. காஃபிர்களோட இருக்கிற நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு பொய்க்கு தான் இருக்கிறோம், அவங்கள நாங்கள் கேலி செய்கிறவங்க, நாங்கள் அவங்களே சேர்ந்தவங்கன்னு சொல்லி காஃபிர்களுடன் பேசிக்கொண்டு ரெண்டு சைட்லேயும் வேஷம் போட்டுக்கொண்டு இருப்பாங்க. இவர்கள் வந்து நரகத்தில் அடித்தட்டில் இருப்பாங்க. அதிகமான வேதனை வந்து இவர்களுக்கு தான் கொடுக்கப்படும். நயவஞ்சகர்கள் வந்து நரகத்தில் அடித்தட்டில் இருப்பார்கள் என்ற quran வசனத்தை தான் நமக்கு பார்க்க முடிகின்றது. அழகான முறையில் விளையாடுனீங்க. 6 கேள்வி மட்டும் வந்து 7வதுல அவுட் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. சரி, இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பல பேருக்கு மார்க்க அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய.
சரி, பல விடயங்கள் கற்று இருக்கிறீங்க. இன்னும் அதிகமாக உங்களை வந்து அல்லாஹ் இன்னும் உங்களுடைய மார்க்க அறிவை அதே போல் உலக அறிவையும் அல்லாஹ் வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டதற்காக உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி உதவி செய்ய விரும்பினால் நம்மளை கண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்பான்சர்ஷிப் ஊடாக நமக்கு உதவி செய்ய விரும்பினால் அதை நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். ஏனால் இது மார்க்க பணியை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரக்கூடிய செயல்களில் பயனுள்ள கல்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். பயனுள்ள கல்வியை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இது இருக்கின்றது. அதனால் மக்களுக்கு கல்வியை எத்தி வைக்கக்கூடிய இந்த பணிக்கு நீங்களும் தாராளமாக உங்களுடைய தான தர்மங்களை தந்து உதவுமாறு உங்களிடத்தில் அன்பாய் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பேர், முகவரி மற்றும் அட்ரஸை அனுப்பி வையுங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season 3.